ரோல் நம்பரா நான் எங்க அது தெரியாது. ஆக்சுவலா வந்து நான் ரோல் நம்பர்லாம் பார்க்குற அளவுக்கு நான் படிக்கல. நான் வந்து ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlog. So இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான். என்ன வீடியோன்னு கண்டிப்பாக தம்ப்நெயிலே பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம அச்சுமா ஸ்கூலில் வந்து நேற்றே வந்து ரிசல்ட் இன்னைக்கு வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் நினச்சேன் வழக்கமாக வந்து நான் போனேன்னா வந்து அந்த கார்டு என்ன மார்க்கு ஏ ப்ளஸ்ஸாக, பாப்பா எப்பவுமே ஏ ப்ளஸ் தான் வந்து எடுப்பா. ஸோ அந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும், ஆனால் எப்பயுமே அக்கா கூட போவேன், இல்லை ஹஸ்பண்ட் இருப்பாங்க அவங்க கூட போவேன். இன்றைக்கி ரெண்டு பேருமே இல்லை. அக்காவும் வந்து வேலையாக வந்து ஜுவல்லரி ஷாப்புக்கு வேலையாக அச்சத்திதி இல்லையா, அதனால் போயிருக்கா. சரின்னு சொல்லிட்டு நான் தான் அம்மா வீட்டிலேருந்து பசங்களை பார்த்துக்கினாங்க. நான் கிளம்பி ஆட்டோவில் வந்து போயிட்டேன். போனோடனே அங்கே சைடில் இருக்கோம்னா என்னடா சைடில் வெயிட் பண்ண சொல்கிறாங்க, ரொம்ப நேரம் ஆகுமா, ஆட்டோ வேறு வெயிட்டிங் பண்ணியிருக்கோம் மேம் அப்படின்னப்போ, இல்லை அதான் ரிசல்ட் பார்த்துக்கோங்க, நாங்கள் நம்ம முன்ன பின்ன ரிசல்ட் பார்த்துருந்தா தெரியும், அதான் இந்த நம்பர்ஸ் ரோல் நம்பர்ஸ் மட்டும் போட்டு அந்த நம்பர் இருந்தால் பாஸ் போல். நான் அதான் சொன்னேன் ரோல் நம்பரை நான் எங்கே அது தெரியாது. ஆக்சுவலாக வந்து நான் ரோல் நம்பர்லாம் பார்க்குற அளவுக்கு நான் படிக்கல. நான் வந்து 7th standard தான் படித்தேன்னா. ஸோ அதனால் இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள், ஆமாம் இதான் ஃபஸ்ட் டைம், இப்போ தான் நான் எல்கேஜி சேர்க்குறேன் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களே அழகாக வந்து இதுதான் உங்கள் பாப்பாவோட ரோல் நம்பர்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தோம் பாப்பா ஃபைனலி பாஸ். பாப்பா பாஸ் தான் அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா வந்து அவள் எப்பவுமே நார்மலாக மார்க்கே பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் தான் எடுப்பா. ஸோ என்னால் படிக்க முடியலக்காண்டி நான் நல்லா படிப்பேன். பட் அதே மாதிரி நம்ம பாப்பா வந்து நல்லா படிக்கிறா. அது வந்து ஒரு ஹாப்பியான மூமெண்ட் இல்லையா? அதை கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியானவங்க கூட ஷேர் பண்ணலன்னா எப்படி? ஏன்னா வந்து நம்ம குழந்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலுக்கு போய் அதுக்குன்னு ஃபஸ்ட்டு வாங்குற புக்ஸு, அது ஃபஸ்ட்டு எழுதுகிற அந்த ரைட்டிங்கு, ஃபஸ்ட்டு அது சொல்கிற ஒரு ரைம்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமான புது புது அனுபவம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பாஸ் ஆகி அடுத்து வந்து ஏதோ யூகேஜி அப்படிங்கிற ஒரு இது போகிறது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அது கண்டிப்பாக வந்து நான் காலையிலேருந்தே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் நான் தனியாக போனதுனால அப்படியே எடுக்கல, நான் பாட்டு நார்மலாக போயிட்டேன். பட் அந்த மெமரிஸ் உங்கள் கூட எப்படி ஷேர் பண்ணாமல் இருக்க முடியும்? ஸோ அதனால தான் இந்த ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்தேன். ஸோ ஃபைனலி வந்து பாப்பா பாஸு. உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க எல்லாரும் பாஸ் ஆகிருப்பாங்க, கண்டிப்பாக பாஸ் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்ன படிக்கிறாங்க, பாஸ் ஆகிட்டாங்களா, என்ன மார்க் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் பார்த்து சந்தோஷப்படுறேன். ஸோ இதோட நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாட்டா.